12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்படும். கைவிடப்பட்ட நிலையில் கைக்குண்டு மீட்பு. எல்ல ஓடிசி ரயில் தடம் புரள்வு. இஸ்ரேலை யாரும் கட்டுப்படுத்த முடியாது, நெதன்யாகு சூளுரைப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா வான்வழி தாக்குதல், மூவர் உயிரிழப்பு. 5000 மீட்டர் ஓட்டப் போட்டி, இலங்கையைச் சேர்ந்த விக்னராஜ் வக்ஷனுக்கு வெள்ளிப் பதக்கம். இலங்கையில் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் கையடக்க தொலைபேசி பயன்படுத்துவதை தடை செய்ய திட்டமிட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா போல்ராஜ் அறிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்ட ஒரு விழாவில் பேசிய அமைச்சர், 12 வயதுக்குட்பட்ட எந்த ஒரு சிறுவரும் கையடக்க தொலைபேசியை வைத்திருக்கவோ அல்லது பயன்படுத்தவோ அனுமதிக்கப்படுவதை தடுக்க அரசாங்கம் ஒரு முடிவை எடுக்க திட்டமிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை அதிகப்படியான திரை நேரம் மற்றும் தீங்கு விளைவிக்கும் ஆன்லைன் உள்ளடக்கத்திற்கு ஆளாகாமல் சிறுவர்களை பாதுகாப்பதையும் ஆரோக்கியமான சிறுவர் பருவ வளர்ச்சி மற்றும் சமூக தொடர்புகளை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார். மட்டக்களப்பு வாகனேரி கொழும்பு வீதியின் அருகிலுள்ள காட்டுப்பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட கைக்குண்டு ஒன்றை வாழைச்சேனை போலீசார் இன்று மாலை மீட்டுள்ளார்கள். அரச புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து குறித்த குண்டு மீட்கப்பட்டது. இது கடந்த காலத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினரால் கைவிடப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை கடந்த வாரம் வடமுனை வயல் பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் இதே போன்றதொரு மேலும் ஒரு கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த கைக்குண்டு மீட்பு தொடர்பாக வாழைச்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி சென்ற எல்ல ஓடிசி சுற்றுலா ரயில் பட்டகொட ரயில் நிலையம் அருகே இன்று பிற்பகல் தடம் புரண்டதாக நாவலப்பிட்டி ரயில் கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. இதில் பின்புற இயந்திரம் கொண்ட ஒரு ரயில் பெட்டி தடம் புரண்டதாக ரயில்வே திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பட்டகொட ரயில் நிலையத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது ரயில் தடம் புரண்டுள்ளது. மேலும் அதை சரி செய்ய கண்டி ரயில் நிலையத்திலிருந்து ரயில்வே பேரிடர் பணியாளர்கள் குழு வரவழைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் மலையக மார்க்கத்தின் ஏனைய ரயில் சேவைகளுக்கு எந்த தடங்களும் ஏற்படவில்லை என்றும் எல்ல ஓடிசி ரயிலில் பயணித்த பயணிகள் மற்றொரு ரயிலுக்கு மாற்றப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இஸ்ரேலை யாரும் கட்டுப்படுத்தவும் முடியாது, அதிகாரம் செய்யவும் முடியாது. எங்கள் நாட்டு படைகளை கொண்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். இதேவேளை பலஸ்தீன மேற்கு கரையை இஸ்ரேலோடு இணைத்தால் அமெரிக்க ஆதரவு வாபஸ் பெறப்படும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் தலைநகர் கியூவில் ரஷ்யா நடத்திய வான்வெளி தாக்குதலில் 3 பேர் உயிரிழந்ததாகவும் 29 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் 6 குழந்தைகளும் அடங்குவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் தலைநகர் கியூவின் டெஸ்னியாங்சி மாவட்டத்தில் உள்ள 9 மாடி கட்டிடத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டின் 4வது தெற்காசிய மெய் வல்லுநர் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆண்களுக்கான 5000 மீட்டர் ஓட்டப் போட்டியில் இலங்கையின் விக்னராஜ் வக்ஷன் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். வக்ஷன் வெறும் 14 நிமிடங்கள் 23.21 வினாடிகளில் இந்த தூரத்தை கடந்துள்ளதோடு இந்த சாம்பியன்ஷிப்பில் இலங்கை வென்ற முதல் பதக்கம் இதுவாகும்.